பண்டி, இவன் மயக்கத்துல இருக்கும் போதே தூக்கிட்டு போயிடலாம் பண்டி. முழிச்சிட்டான்னா அவ்வளவுதான், நம்மளையெல்லாம் மொத்து மொத்து மொத்த ஆரம்பிச்சிடுவான்.
இங்க பாருங்க, எல்லாரும் சேர்ந்தெல்லாம் தூக்க வேண்டாம், நான் ஒருத்தனே தனியா தூக்கிடுவேன். லில்லி, ரோஸ் ரெண்டு பேரும் சீக்கிரமா முன்னாடி போய் எனக்கு கோயிலுக்கான வழியை காமிங்க.
பப்ளு, நீ மட்டும் தனியா தூக்கிடுவியாடா? கஷ்டமா இருக்காதா?
என்னால எல்லாம் ஈஸியா தூக்கிட முடியும். எல்லாரும் சேர்ந்து தூக்குனாதான் அவன் எந்திரிச்சிருவான். சீக்கிரமா முன்னாடி போங்க, வழிய காமிங்க. கண்ணு முழிக்கிறதுக்குள்ள இவனை கோயிலுக்கு கொண்டு போய் சேர்த்திடணும்.
பப்ளு, இந்த பக்கம் தான் கோயில் இருக்கு, சீக்கிரமா அவனை தூக்கிட்டு வா பப்ளு.
வர்றேன் வர்றேன். கிடைக்கிறது எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் வெயிட்டாவா இருக்கான். டேய் சிண்டு, எந்திரிச்சிட்டியா? கீழே விழுகாதடா சிண்டு.
ஐயோ போச்சு போச்சு, சிண்டு கண் முழிச்சிட்டான், என்னாக போகுது?
அண்ணா, என்னன்னா எனக்கு சேலையெல்லாம் கட்டி விட்டுருக்கீங்க? ஏதாவது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா? எனக்கு என்னாச்சுண்ணா, ஏன் இப்படி பண்றீங்க? என்ன இவன் இவனே சேலை எடுத்து கட்டிட்டு நம்ம கட்டி விட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அண்ணா, நான் நினைக்கிறேன் சிண்டு அண்ணாவை விட்டு அந்த பேய் போயிருச்சுன்னு நினைக்கிறேன்னா. எஸ் பண்டி, நான் கூட அப்படித்தான் நினைக்கிறேன். அந்த பேய் அவனை விட்டுட்டு போயிருச்சு பண்டி. பேசாம வீட்டுக்கே போயிடலாமா? எனக்கும் கொஞ்சம் அப்படித்தான் தோணுது. பட் தேவை இல்லாம ரிஸ்க் எடுக்க முடியாது. எதுக்கும் இவனை டெம்பிளுக்கே கூட்டிட்டு போயிடலாம்.
எனக்கு என்னமோ சுத்தமா நம்பிக்கை இல்ல. எதுக்கும் கோயிலை கூட்டிட்டு போயிட்டு அந்த சாமியாரே சொல்லட்டும் பேய் போயிருச்சா இல்லையான்னு.
டாய், நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன் நான் சொல்றேன். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. ஏய் பேசாம போ, எங்க எஸ்கேப் ஆக பாக்குற, அந்த பக்கம் போ. பண்டி, நீ சொன்னது கரெக்ட் தான், அந்த பேய் எல்லாம் போகல பண்டி, சும்மா டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கு நம்ம கிட்ட. ஏ நான்சி, அந்த பக்கம் வருது பாரு, எஸ்கேப் ஆக விட்டுறாத. எங்க எஸ்கேப் ஆக பாக்குற? இன்னும் 2 ஸ்டெப் எடுத்து வச்சா கோயில் வந்துரும். இங்க எல்லாம் உன்னோட ஆட்டம் பலிக்காது. ஹேய் சிண்டு திரும்பவும் மயக்கம் போட்டுட்டான். மயக்கம் தெளியறதுக்குள்ள அவனை கோயிலுக்கு தூக்கிட்டு போயிடலாம். சாமி, நாங்க உங்ககிட்ட சொன்னோம் இல்ல, அந்த பையனை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க சாமி, சீக்கிரமா ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
வாங்க வாங்க, என்னோட எல்லைக்குள்ள வந்துட்டீங்கல்ல, இனி அந்த பையனால எஸ்கேப் ஆகவே முடியாது.
You are right சாமி, அவன் எஸ்கேப் ஆக பார்த்தான், நாங்க அவனை எப்படியோ பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டோம். இங்க பாத்தீங்களா, இவன் தான் அந்த பையன், இவன் பேர் சிண்டு.
இவன் தான் நீங்க சொன்ன பையனா? நான் நினைச்சதை விட ரொம்ப பயங்கரமாவே தான் இருக்கான். லில்லி அக்கா, என்னை எங்க கொண்டு வந்திருக்கீங்கக்கா? நான் தான் சொன்னேன்ல, எனக்கு ஒண்ணும் இல்லக்கா, ப்ளீஸ்க்கா, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்கக்கா. நான் உங்களை எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டேன்க்கா, ப்ளீஸ்க்கா.
சாமி, நாங்க வர்ற வழி ஃபுல்லா இவன் இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கான். இவன் உண்மையாவே நல்லாயிட்டானா இல்ல டிராமா பண்றானா எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நோ சாமி, இவன் கண்டிப்பா ஆக்டிங் தான் பண்றான். Because வீட்டுக்கு போனா எங்களை எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிக்கிறான். அதுவும் என்ன மேல இருந்து கீழே போட்டுருவேன்னு மிரட்டுறான்.
ஏய், உன்னோட நடிப்பை எல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ, இந்த கோவிலோட எல்லைக்குள்ள கொண்டு வராத. யார் நீ? சாமி, எனக்கு உண்மையாவே சரியாயிருச்சு சாமி. அந்த தங்க புஷ்பம் என்னை விட்டுட்டு போயிட்டா. தயவு செஞ்சு என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடுங்க. நான் யாரையும் இதுக்கு மேல அடிக்க மாட்டேன் சாமி. ஓ அப்படியா?
இன்னும் 2 நிமிஷத்துல நீ நடிக்கிறையா இல்லையாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும். உன் வாயாலேயே நீ யாருன்னு சொல்ல வைக்கிறேன் பாக்கறியா? இது என்ன தெரியுதா? இந்த சாமியோட எல்லைக்குள்ள வந்துட்டு யாரும் தப்பிக்க முடியாது. உண்மைய சொல்லு, யாரு நீ? ஐயோ பண்டி அண்ணா, பிளீஸ் நான் இதெல்லாம் வைக்க வேண்டாம்னு சொல்லுங்கண்ணா. இதெல்லாம் வச்சா உனக்கு உடம்பெல்லாம் எரியுதா? நீதான் குணமாயிட்டியே, அப்புறம் ஏன் உனக்கு இந்த வேப்பந்தலை பட்டா உடம்பெல்லாம் எரியுது? ஒழுங்கா உண்மைய சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுனீன்னா தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி இதுக்கு மேல நடக்கிறதெல்லாம் பயங்கரமா இருக்கும். நீயே உன் வாயால சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு ஓடிருவ பாக்கறியா?
எனக்கு உடம்பெல்லாம் எரியுது. டாய், என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இவனை பேசாம இருக்க சொல்லுங்க. ஓ my God சாமி, நீங்க சொன்ன மாதிரி இவன் ஃபுல்லா ஆக்டிங் தான் பண்ணிருக்கான். இப்ப என்ன வாய்ஸ்ல பேசுறான் பாத்தீங்களா?
இங்க வராம தப்பிச்சுக்கலான்னு ஏமாத்திருக்கான். நீங்க கவலைப்படாதீங்க, இந்த கோயிலோட எல்லைக்குள்ள வந்துட்டீங்கல்ல, இவனுக்கு புடிச்சிருக்கிற பேய ஓட ஓட விரட்டிடலாம்.
டேய், நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், இந்த இடத்த விட்டும் போக மாட்டேன். உன்னால என்னடா பண்ண முடியும்?
உன்னால போக முடியாதா? இப்ப உன்னை போக வைக்கிறேன் பாக்குறியா? சொல்லு, யார் நீ, எதுக்கு வந்திருக்க? சொல்ல மாட்டா, வாய திறக்க மாட்டா. சொல்லு, எதுக்கு இந்த குழந்தைங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்கு இவங்களை தூக்கி போட்டு மிதிக்கிற, அடிக்கிற, எதுக்கு?
டேய், நான் யாருன்னாடா கேக்குற? அமைதியா தூங்கிக்கிட்டு இருந்த என்ன எழுப்பி விட்டது இவங்க தான். நான் அப்படித்தான் இவங்களை அடிப்பேன்.
ஓ, அப்படித்தான் அடிப்பையா? வேப்பந்தலைக்கே உடம்பெல்லாம் எரிஞ்சிச்சுல்ல, அடுத்த வரப்போற சாமி தின்னூறு குங்குமத்துக்கெல்லாம் உடம்பு நெருப்பா எரிய போகுது. இங்க பாத்தையா, உன்ன மாதிரி ஆளுங்களுக்காகவே சாமிக்கு அபிஷேகம் பண்ணின மஞ்சள், குங்குமம், திருநூறு, தீர்த்தம் எல்லாம் இருக்குது. இத எல்லாத்தையும் இப்ப உன் மேல போடுறதுக்குள்ள உண்மைய சொல்லு.
வேண்டாம் வேண்டாம் அண்ணா, ப்ளீஸ்ண்ணா, இது எல்லாத்தையும் என் மேல போட வேண்டாம்னு சொல்லுங்கண்ணா. லில்லி அக்கா, ரோஸ் அக்கா, நான் இனி உங்களை கண்டிப்பா அடிக்க மாட்டேன், நகையும் கேட்க மாட்டேன், ப்ளீஸ்க்கா, வேண்டான்னு சொல்லுங்கக்கா.
என்ன அவங்க கிட்ட உதவி கேக்குறா? இனி அவங்களே சொன்னாலும் உன்னால எங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. நீ யாரு, என்ன, எதுக்கு வந்திருக்க, எல்லா விவரமும் தெரியாம இங்கிருந்து போக முடியாது.
வேண்டாம், அது என் மேல போடாதீங்க, என் உடம்பெல்லாம் எரியுது, பயங்கரமா எரியுது. டாய், நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப அதை என் மேல போட்டுக்கிட்டே இருக்கியா? இவங்களுக்கு நடந்ததை விட உனக்கு பயங்கரமா நடக்கும், பரவாயில்லையா?
<laughs> நீ பண்ற மாதிரி இருந்திருந்தா எப்பவோ பண்ணிருப்ப. உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு என் மேல அதை போடாதீங்க, என் உடம்பெல்லாம் நெருப்பா எரியுது.
சொல்லு, யாரு நீ, எதுக்கு வந்திருக்க, எதுக்கு இந்த குழந்தைங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க?
இவங்க எல்லாரும் நான் செத்து அமைதியா தூங்கிக்கிட்டு இருந்த இடத்துக்கு வந்தாங்க. இவங்க கழுத்துல காதுல போட்டிருக்கிற நகைய பார்த்தோன்னே எனக்கும் நகை போடணுங்கிற ஆசை வந்துருச்சு.
உன்னோட நகையெல்லாம் அவங்க எதுவுமே எடுத்துட்டு வரலையே, அப்புறம் எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்க எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னோட நகையெல்லாம் அவங்க எதுவும் எடுத்துட்டு வரல, இருந்தாலும் அந்த பொண்ணு போட்டிருக்கிற பச்சைக்கல் நெக்லஸை மட்டும் எனக்கு கொடுத்துட்டா போதும், நான் திரும்பவும் தூங்க ஆரம்பிச்சிடுவேன்.
என்ன பாப்பா, ஏதோ பச்சைக்கல் நெக்லஸ் மேல இந்த பொண்ணு ஆசைப்படுது, கொடுத்துடலாமா? அதை கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொண்ணோட பிரச்சனை இதோட முடிஞ்சிரும். அந்த பொண்ணு அதை வாங்கிட்டு கிளம்பிடுவா.
நானும் அதைத்தான் இவங்க கிட்ட ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன். வச்சுக்கிட்டே இல்ல இல்லன்னு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்காம நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். அதை மட்டும் கொடுக்க சொல்லுங்க, நான் திரும்பவும் என்னோட பழைய இடத்துக்கே போயிருவேன். இல்லாட்டி எத்தனை வருஷம் ஆனாலும் இங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருப்பேன்.
ஏய், உனக்காகத்தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ள என்ன ஓவரா கத்திக்கிட்டு இருக்க? பசங்களா, இந்த தங்க புஷ்பம் சொன்னதை கேட்டீங்கல்ல, அந்த பச்சைக்கல் நெக்லஸ மட்டும் கொடுத்துருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
லில்லி அக்கா, அந்த பேயை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்குக்கா. ப்ளீஸ்க்கா, அதை ஒன்றை மட்டும் கொடுத்துட்டா எங்க அண்ணன் குணமாயிருவாருக்கா, கொடுத்துருங்கக்கா. சாமி, உண்மையாவே அந்த பச்சைக்கல் நெக்லஸை நான் எங்கேயோ தொலைச்சிட்டேன் சாமி. அதைத்தான் 2-3 டேஸாக தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அது கிடைக்கவே மாட்டேங்குது. இல்ல, இவங்க நடிக்கிறாங்க. நான் அது வேணும்னு கேட்டதுக்கப்புறம் எப்படி தானா தொலைஞ்சு போகும்? இவங்க மறைச்சு வச்சிருக்காங்க.
என்ன லில்லி பாப்பா, தங்க புஷ்பம் சொல்றது உண்மையா? அது எப்படி அவ கேட்டதுக்கு அப்புறம் தொலைஞ்சு போகும், அதுக்கு முன்னாடி தொலையாம?
சாமி, லில்லி சொல்றது உண்மைதான் சாமி. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு காணாம போயிருச்சு. அநேகமா அது பண்டி வீட்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க போய் எப்படியாவது தேடி எடுத்து கொடுத்துட்றோம்.
இங்க பாருங்க, உடனடியா அந்த பச்சைக்கல் நெக்லஸ தேடி எடுத்து இந்த பேயை அனுப்பிச்சு வைக்கிற வழிய பாருங்க. இங்க பாரு, உனக்கு அவங்க 2 நாள்ல அந்த நெக்லஸ கொடுத்துருவாங்க. நீ அமைதியா இந்த சின்ன பையனோட உடம்ப விட்டு போயிடணும். அவங்கள இதுக்கு மேல எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. அப்படி மீறி பண்ணுன நான் வந்துருவேன்.
எனக்கே நீ உத்தரவு போடுற அளவுக்கு வந்துட்டியா? எனக்கு உத்தரவு போடுறதுக்கு யாராலையும் முடியாது. அந்த நெக்லஸை வாங்கிட்டு தான் நான் இந்த இடத்த விட்டு போவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. அது வரைக்கும் இந்த பையனோட உடம்ப விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். ஐயையோ, சிட்டு திடீர்னு மறைஞ்சிட்டான் சாமி, ஏதாவது பண்ணுங்க. எங்க அண்ணன் காணாம போயிட்டான், இப்ப என்ன பண்றது?
அந்த பேய் உங்க அண்ணனை ஒன்னும் பண்ணிடாது. அது நகைக்கு ஆசைப்பட்ட பேய் தான். நீங்க நகையை கொடுத்து நல்லபடியா அதை அனுப்பிச்சு வைக்கிற வழியை பாருங்க. அது வரைக்கும் பயப்படாதீங்க. இப்ப வீட்டுக்கு போங்க.